நம்மோடு நடப்பவர். Praise the Lord. வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். இணைச்சட்டம் உபாகமம் 31:6. நமது வாழ்க்கை நிரந்தரமற்றதாகவும் நமது எதிர்காலத்தை குறித்ததான தெளிவு நமக்கில்லாமல் இருக்கும் பொழுதும் அன்பானவர்களே, நாம் மட்டும் தனியாக நமக்கு நியமித்திருக்கிற பாதையில் நடந்து செல்வதில்லை. நம் கூட நமக்குரிய பாதையை நியமித்தவரும் கூட வருகிறார் என்பதை மட்டும் நாம் மனதில் கொள்ள வேண்டும் என்று விவிலியம் தெளிவாக கூறுகின்றது. ஆம், நாம் காண முடியாத திருப்பங்களையும் திருப்பிவிடப்பட்ட பாதைகளையும் பாதையின் குறுக்கே புயலினாலும் மழையினாலும் விழுந்து கிடக்கும் மரங்களையும் நன்கு அறிந்தவர் நம் கூட வருகிறார். ஏய், முன்னால கல்லு கிடக்குது பாரு, ஓரத்துல வா அப்படின்னு சொல்லி நம்ம மகனோ மகளுடைய கையையோ பிடித்து நாம் அழைத்து கொண்டு செல்கின்றோமே, அதே போல் நம் கையை பிடித்து நம் பாதம் கல்லில் மோதாதபடி நம்மை தன் தோளின் மேல் சுமந்து செல்லக்கூடிய அன்பான தெய்வம் நமக்கு உண்டு. ஆம் அன்பானவர்களே, வழிநடத்தும் தகப்பனின் கையை உதறிவிட்டு கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில் ஓடும் மகனுக்கு என்ன கிடைக்கும்? வலியும் வேதனையும் தானே. அதே போல்தான் நம் வாழ்க்கை பாதையிலும் கஷ்டங்களும் துன்பங்களும் பறந்து கிடக்கும் பொழுது எனக்கு தோள் கொடுத்து உதவ ஒருவருமே இல்லையே, தனி மரமாக இருந்து கஷ்டப்படுகின்றேனே என்று புலம்பும் பொழுது நம் கண்களுக்கு தெரியாத, ஆனால் நாம் தேடினால் தடவியாவது கண்டுபிடிக்கக்கூடிய திருத்தூதர் பணிகள் 17:27 தெய்வம் உண்டு, நமக்கு உண்டு என்பதை மட்டும் நாம் மறந்துவிட வேண்டாம். நாம் புயலை காணலாம், ஆனால் அதில் வானவில்லை காணக்கூடியவர் நம் ஆண்டவர். அதை உருவாக்குபவரும் அவரே. நம் வாழ்க்கையில் நாமே கூட அதை உணர்ந்திருக்கலாம். என்ன நடந்துச்சுனே தெரியலங்க, எதிர்த்தாப்புல ஒரு வேகமாக ஒரு பஸ்ஸு வந்துச்சு, யாரோ ஒருத்தர் வேகமாக என் கையை பிடிச்சி அதில் மோதி விடாமல் என்னை தள்ளி விட்டாரு பாருங்க, யாருன்னே தெரியலங்க என்று நம்மில் எத்தனை பேர் இதுபோல் சொல்லியிருக்கின்றோம். ஆம், பாவங்களை ஆண்டவரிடம் சொல்லி மன்னிப்பு வாங்கி அவரின் தூய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவரது பிள்ளைகளாக மாறிய ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட பாதுகாப்பு உரிமையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றதே. ஆகவே அன்பானவர்களை, நாம் நடக்கும் பாதை கரடுமுரடாக இருந்தாலும் ஆண்டவரையே நோக்கிய கண்களை உடையவர்களாக, ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி மடுக்கிறவர்களாக இருந்து அவர் காட்டும் வழியில் மட்டும் நடந்தோம் என்றால் நம் பாதம் நோகாதபடி நம்மை அவர் நடத்தி செல்ல வல்லவராய் இருக்கின்றார். ஒரு பக்திமான் ஒரு நாள் மலை மேலே ஏறிட்டு இருக்காரு. ஏறிட்டு இருக்கும்போது திடீர்னு தடுக்கி விழுந்துடுறாரு. அதான் பக்கத்துல அதால பாதாளம், அந்த பாதாளத்துல விழுந்துட்டாரு. அப்படி விழுகும் பொழுது பக்கத்துல இருந்த ஒரு மர கிளையில மாட்டிக்கிட்டு தொங்கிட்டு இருக்காரு. மரக்கிளையில் பார்த்தா ஒரு பாம்பு, கீழே பார்த்தா அதால பாதாளம். ஐயோ, மரக்கிளை எந்த நேரத்திலும் ஒடிஞ்சு விடலான்ற ஒரு நிலைமையில இருக்கு. ஒடிஞ்சு விழுந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், எலும்பு கூட தேராத பயங்கரமான கிடுகிடு பள்ளம். ஆண்டவரை நோக்கி கதறாரு தன்னை காப்பாற்ற சொல்லி. ஆண்டவரும் உன் கையை விடு, உன் கையை விடுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இவருக்கு அது ஆண்டவருடைய குரல் தான்றது நல்லா தெரியும். இருந்தாலும் எப்படி விடுறது, கீழே தான் பயங்கர பாதாளமாச்சே, அதனால கையை விடவே இல்லை. அதனால ஆனால் கதறிக்கிட்டே இருக்கிறாரு. ஆண்டவர் தான் தன் பிள்ளைகளை கைவிடாதவர் அல்லவா, அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, மரக்கிளையை அவரே ஒடிச்சிட்டார். ஒடிச்சோன்னா அந்த மனுஷன் அந்த மரக்கிளை ஒடிஞ்சு வேகமாக கிடு கிடுன்னு பாதாளத்தை நோக்கி கீழே விழுந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் என்ன ஆச்சரியம், கீழே சினிமா ஷூட்டிங்காக போடப்பட்டிருந்த நெட்டில் போய் விழுந்துட்டாரு. அதனால உயிர் தப்பினார். அப்பொழுதுதான் ஏன் ஆண்டவர் கையை விடச் சொன்னார் என்பது அவருக்கு புரிந்தது. ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட அநேக முறை இந்த மனிதரை போல்தான் நம் மனித அறிவுக்கு தான் கட்டுப்படுகின்றோமே தவிர மனித அறிவிற்கு அப்பாற்பட்ட ஆண்டவரின் பேராற்றலை உணர மறுக்கின்றோம், மறக்கின்றோம். நம் கண்களுக்கு அவர் தாமதிக்கிறார் என்று தெரிந்தாலும் அவர் ஒரு நாளும் தாமதிப்பதில்லை, முன்னதாக எதையும் செய்வதும் இல்லை. அவர் குறித்த நேரத்தில் அனைத்தையும் நேர்த்தியாக செய்து முடிப்பவர். இதை உணர்ந்து அவரின் நேரம் வரும் வரைக்கும் காத்திருக்க தேவையான பொறுமையை மட்டும் ஆண்டவரிடம் கேட்போம். ஜெபம் செய்வோம். எதையும் நேர்த்தியாக முடிக்கும் ஆற்றல் படைத்த அன்பு தெய்வமே, உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் உம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறபடியால் எந்த காரியம் என்றாலும் அனைத்தும் எனது நன்மைக்கே என ஏற்றுக்கொள்ளும் மனதை எனக்கு கொடுத்தருளும். ஆமேன்.